The Lord. உரோமையர் 12ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 12. எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் எதிர்நோக்கி இருக்கிற எல்லா விதமான காரியங்கள், அவற்றில் நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். விடாமுயற்சியுடன் நாம் எதிர்நோக்கி இருக்க காரியத்தில் விடாமுயற்சியுடன் நாம் பயிற்சி செய்து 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 அவற்றை 100% நம்ம அதில் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் எதிர்நோக்கி இருக்கிற காரியத்தில் நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் துன்பத்தில் தளரா மனதுடன் இருக்க வேண்டும். நம்ம எதிர்நோக்கி இருக்கிற காரியம் எப்பொழுதும் வெற்றி பெற வேண்டும். சிறு சிறு தோல்விகள் வரும்போது நம்ம மனம் தளர்ந்து விடுகிறோம். தோல்விதான் வெற்றியின் முதற்படி. அதனால் நம்ம தோல்வி பெற்றுவிட்டோமே என்று சொல்லி நம்ம தவழ்ந்து விடாமல், துவண்டு விடாமல் நாம் துன்பத்தில் தளரா மனதுடன் இருக்க வேண்டும். உலகத்தில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நம்ம ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் துன்பத்தில் தளரா மனதுடன் இருக்க வேண்டும், இறை வேண்டலில் நிலைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் எதிர்நோக்கி இருக்கிற காரியம், அது படிப்பாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, பலவீனமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காரியங்கள் நம்ம எதிர்நோக்கி இந்த நாளில் காத்திருந்தாலும் நம்ம அந்த காத்திருப்பதற்கு நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இறை வேண்டலில் நிலைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நிலைத்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். என் தேவன் நம்ம எதிர்நோக்கி இருக்கிற காரியத்தை வெற்றி சிறக்க பண்ணுவார். நமக்கு கொடுக்க இருக்கிற அந்த காரியத்தில் ஆண்டவருக்கிட்டத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லி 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 நம்ம ஜெபிக்கும் போது, இந்த நற்கருணை பாதத்தில் உட்காந்து நம்ம ஜெபிக்கிறோம், வீட்டில் உட்காந்து ஜெபிக்கிறோம், வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணும்போது நம்ம ஜெபிக்கிறோம், தனி ஜெபம் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நம்ம இடைவிடாது நம்ம இறைவனிடம் நிலைத்திருந்து நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக நாம் எதிர்நோக்கி இருக்கிற காரியம் வெற்றி பெறும், ஜெயமாய் முடியும். நம்ம துன்பம் வந்துருச்சு, நம்ம துவண்டு போகவே கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம தளரா மனதுடன் இறை வேண்டலில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு ஜெயம் கொடுப்பார்.
விடாமுயற்சியுடன் ஆர்வமிக்க உள்ளத்தோடு நாம் ஜெபிக்கும்போது நிச்சயமாக நாம் எதிர்நோக்கி இருக்கிற காரியம் ஜெயமாய் முடியும், வெற்றியாய் முடியும். அதனால் இந்த நாளை நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நீ கொடுத்த இந்த நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற, இந்த வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற காரியத்தில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் சொன்னால் விடாமுயற்சியுடன் ஆர்வமிக்க உள்ளத்துடன் ஆண்டவரே அப்பா நாங்கள் இறை வேண்டலோடு நிலைத்திருந்தும் எடுத்து நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, ஜெபம்தான் ஆண்டவரே எங்களுக்கு வெற்றியின் முதற்படி ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்க வேண்டும், உம்மை துதிக்க வேண்டும், உம்மை நோக்கி நாங்கள் ஆராதிக்க வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற காரியங்கள் எல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, குடும்பத்தின் தேவைகளுக்காக பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிப்புக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு விசேஷ ஞானத்தை கொடுங்கப்பா. அவங்க எதிர்நோக்கி இருக்கிற காரியங்கள்லாம் வெற்றி சிறக்க நீர் கிருபை செய்யுங்கப்பா. கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளை நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, வேலைக்கு சென்று கொடுப்படுகிற பிள்ளைகளை நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளை நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளை நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, முதியவர்களை நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, சிறு குழந்தைகளை நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, குடும்பத்தில் என்னென்ன காரியங்களுக்காக எதிர்நோக்கி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி நீர் தரும்படியாய் ஆண்டவரே இந்த நாளிலப்பா ஜெபத்துல தளரா மனதுடன் அப்பா ஆண்டவரே உம்மை நோக்கி ஆண்டவரே ஜெபத்தில் நிலைத்திருக்கிற கிருபை செய்யும்படியாய் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இந்த நாளிலப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் குடும்பத்தின் என்னென்ன தேவைகளுக்காக பிள்ளைகள் எதிர்நோக்கி காத்திருக்கிறார்களோ எல்லா விதமான தேவைகளும் பிள்ளைகளுக்கு சந்தித்து ஆண்டவரே பிள்ளைகள் வாழ்க்கை பயணத்தில் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிற கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இறை வேண்டலில் நாங்கள் நிலைத்திருக்கிற கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறப்பா. துன்பத்தில் தளரா மனதுடன் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளாக இருக்கிற கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாள் இணைய நாளாக அமைய நீர் கிருபை செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.